அன்பார்ந்த உள்ளங்களுக்கு உங்கள் மாலை இனிய வணக்கம்ங்க. உங்கள் APN ரியல் எஸ்டேட்டுங்க. ஒரே ஒரு ஏக்கர் பூமி பெதப்பட்டிக்கு பக்கத்தில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. பொள்ளாச்சி கரூர் பைபாஸ்லேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி 1 ஏக்கர் வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இது ரோடு பேஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 200 அடி வருங்க. சுற்றி வரம் வந்து ஃபுல்லாகவே தென்னந்தோப்புங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே ஒரு போர்வெல் இருக்குதுங்க. இந்த போர்வெலுக்கு ஒரு EB service எழுதி போட்டுக்கிறாங்க. அதுவும் வந்துருங்க கூடிய சீக்கிரத்தில். பூமி ஒரே ஸ்கொயராக வருங்க. நல்லா செம்மண் பூமி, விவசாயத்துக்கு வந்து அருமையான பூமிங்க. தண்ணி பிரச்சனை இல்லாத ஏரியாவுங்க. அதுவும் இல்லாமல் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய செக் டேம்பு. அந்த செக் டேம்பில் வந்து தண்ணி ஃபுல்லாக இருக்குது. சில பேர் வந்து தண்ணி பிரச்சனை இல்லாத ஏரியாவில் தான் பூமி கேட்டிருப்பீங்க. இது தண்ணி பிரச்சனை இல்லாத ஏரியாவில் இந்த பூமி இருக்குதுங்க. ஒரே ஒரு ஏக்கர் பெதம்பட்டிக்கு ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. நம்ம கார்னர் சைட்டும் கூட எடுத்துக்கலாம். இரண்டு சைடும் ரோடோடு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சா நம்ம நம்பர் கூப்பிடுங்க. 9976303440. ப்ரைஸ் என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 65 லட்ச ரூபா சொல்கிறோம் அப்படிங்க. நேரடியாக பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. பாட்டி எடுத்து தான் இருக்குது. பூமி முடித்தா அனுசரித்து பேசிக்கலாமுங்க. அவங்க சொன்ன விலையை நாம் கொடுக்க போகிறதில்ல. இந்த பூமி முடித்தா நம்ம நம்பர் கூப்பிடுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.